வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் புரோட்டீன் சத்து நிறைந்த ஊத்தப்பமும் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு புரோட்டீன் சட்னியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிர் வந்து நல்லா 6 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதே போல் ஒரு கப் அளவுக்கு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி, நார்மல் அரிசி எடுத்துருக்கலாம். நான் வந்து பாரம்பரிய அரிசியான தூயமல்லி அரிசி எடுத்திருக்கேன். உங்களோட ஆப்ஷனல் தான், கிடைச்சா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா நார்மல் அரிசியை யூஸ் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு உளுந்து, பச்சை பயிர் வந்து நல்லா ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் ஊற வைக்கணும். அரிசியும் உளுந்தும் 2 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். நல்லா ஊறினதுக்கப்புறமா எப்பயும் போல் நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாதிரி உளுந்து தனியாகவும் இதை ரெண்டையும் ஒன்றாவும் ஆட்டிட்டு பார்க்கலாம். அரைச்சி வச்சுருந்த மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போவே பொங்கி வந்துருச்சு. இப்போ மணி பார்த்திங்கன்னா 7 தான் ஆகுது. ஒரு 12:30 மணி போல் கரைச்சி வச்சேன், அதுக்குள்ளே நல்லா பொங்கிருச்சு. இது கூட தான் நான் நார்மல் இட்லி மாவு அரைச்சேன், அது இன்னும் பொங்கலை, இது நல்லா பொங்கிருச்சு பாருங்க. பருப்பு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே புளிப்பு ஏறிடும். இப்போ லேசாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம், சின்ன பல்லாக. அது கூடவே இந்த அளவுக்கு இஞ்சி சேர்த்திங்கன்னா போதும். இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகாயாக ஒரு 4 எடுத்திருக்கேன். 2ஆக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க, முழுசாக சேர்த்திங்கன்னா வெடிக்கும். இப்போ மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. கேஸ் அமர்த்திட்டேன், இது ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு உளுந்து ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு வரமிளகா விதை எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் ஒரு 3 எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி ஃப்ளேவர் வர்றப்ப கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை சேர்த்துக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிகிட்டே ஊற்றுனீங்கன்னா பொட்டுக்கடலை சேர்த்துக்கனால திறந்து வந்துடும்.
இப்போ உடனே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு பொட்டுக்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. protiin chutney இட்லிக்கெலாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். தொட்டு சாப்பிட்றத விட நல்லா இட்லி மேலே ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஊத்தப்பம் இப்போ தோசைகள் நல்லா காஞ்சிருச்சு. ஊத்தப்பமாக ஊற்றிக்கலாம். நீங்கள் மெல்லை லேசான தோசையாகவும் ஊற்றலாம், கனமாகவும் ஊற்றிக்கலாம். மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ தோசை ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு முட்டை அடித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டையை மேலாப்பில் நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். முட்டை இல்லாமையும் நீங்கள் செய்யலாம். முட்டை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ப்ரோட்டீன் சத்து இன்னும் நல்லா அதிகமாக கிடைக்கும். முட்டை ஓரளவுக்கு வெந்ததும் இது அப்படியே மேலாப்பில் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு அருமையான ஃபுல் ப்ரோட்டீன் தோசை ரெடி ஆயிடுச்சு. விருப்பப்பட்டால் இதுக்கு மேலே நீங்கள் பொடி கூட சேர்த்துக்கலாம். இது ஒரு தோசை சாப்பிட்டிங்கனாலே போதும், நல்லா ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். நல்லா ப்ரோட்டீன் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த டயட்டை வந்து நீங்கள் காலையிலையும் எடுத்துக்கலாம், நைட்டுக்கும் எடுத்துக்கலாம். நைட்டு வந்து அதாவது பச்சை பயிறு போட்டு இந்த மாதிரி தோசை சாப்பிடும்போது சுகர் லெவல் நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.